வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எட்டு சென்ட்டுங்க. எட்டு சென்டில் வீடுங்க, வீட்டோடு கொடுக்குறாருங்க. அதிர்ஷ்டம் இருந்தால் யார் வேணாலும் அடிச்சுக்கலாமுங்க. அருமையான விலை, கம்மி விலை சொல்கிறாருங்க. எட்டு சென்டில் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் சைட்டு. நீங்கள் லோனுக்கு வேணாலும் போய்க்கலாம். வீடு புது வீடு மாதிரி இருக்குங்க, மணலில் கட்டுனது. பத்துக்கு பத்து ரெண்டு பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறு ஒரு ஹாலு, கிச்சனு, டைனிங் ஹாலு எல்லாம் இருக்குது. வீடியோ போடுறேன் பாருங்கள். ரோடு பேஸில் இருக்குதுங்க. நீங்கள் எந்த சைட்டுக்குள்ளே போக வேண்டியதில்லை. இது எங்கே இருக்குதுன்னா கோவில்பாளையத்துலேயே இருக்குதுங்க. தாமரைக்குளம், தாமரைக்குளத்தை அடுத்தது கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையம் வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒன் கிலோமீட்டர், ஒரே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஸ்கூலுக்கெல்லாம் பக்கம் பக்கமாக இருக்குது. பேங்க் எல்லாமே இருக்குதுங்க. பொள்ளாச்சி கிள்ளாச்சி எல்லாம் போகிறக்கு பக்கமுங்க, டவுனுக்குள்ளே இருக்குது. சொல்லும் விலை ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகும். வீடு பாருங்கள், இதுதான் இந்த தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு முன்னா வீடுங்க. அதுபோக காலி இடம் இருக்குதுங்க. சொல்லும் விலை ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்ங்க. நீங்கள் அப்படியே ரோடு ஃபேஸுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே வேறு தடம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. தடம் போட்டுருவார். நீட்டாக கார் எல்லாம் போகிற மாதிரி. கார் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு அஞ்சு ஆறு ஏழு காரு நிறுத்தலாமுங்க. அந்த மாதிரி நல்லா பார்க்கிங் வசதி இருக்குது. சுற்றி வர காம்பவுண்ட்டு, முன்னாடி சீட் கீட்டெல்லாம் போட்டுருக்குறாங்க. ரொம்ப கம்மியாக சொல்லிக்கிறாருங்க. இங்கே சென்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்சம் ஆறரை லட்சத்துக்கு போயிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வந்து விசாரிச்சுட்டு நீங்கள் இந்த வீட்டை வாங்கலாமுங்க. வீடு அமைப்பு அருமையான அமைப்போடு இருக்குதுங்க. ஃபுல்லாக வீடு ஆகிடுச்சுங்க. பூரா சைட்டுக்குள்ளே தான் இருக்குது. வாட்டர் சோர்ஸ் வாட்டர் சோர்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. பாருங்கள், அவுட்ரு பாத்ரூம்பு பத்துக்கு பதினாறு ஒரு சிமெண்ட் ஷீட் போட்ட ஒரு ஷெட் ஒன்று இருக்குதுங்க. வீடு பாருங்க, நீட்டாக இருக்கும். புது வீடு இப்போ கட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. கம்மி பட்ஜெட்டில் சொல்லிக்கிறார். இன்றைக்கி நீங்கள் சென்டு வாய்ஸில் போட்டு பாருங்கள். சென்டு அஞ்சு லட்ச ரூபா போட்டு எட்டு சென்ட்டுக்கு என்னாச்சுன்னு கணக்கு பாருங்கள். வீடு சும்மா கிடச்ச மாதிரிங்க. வாங்கி வாடகைக்கு வைக்கிறனா வைக்கலாங்க. மாதம் பதிமூணாயிரம் பதினஞ்சாயிரம் வாடகை வருங்க. நல்லா டவுனுக்குள்ளே இருக்குது. பாருங்க, இதுதான் வீடு. இது பத்துக்கு பதினாறு ஒரு ஹாலுங்க. புது வீடு மாதிரி இருக்குங்க. மிஸ் பண்ண வேண்டாங்க. இது யாருக்கு லக் இருக்குதுன்னு தெரியல, பார்த்துக்குங்க. யார் இமீடியட்டாக வந்து பார்க்குறீங்களோ அட்வான்ஸ் போட்டுருங்க, சீக்கிரம் போயிருங்க. நல்ல வீடு பாருங்க, பத்துக்கு பத்து நீட்டாக இருக்குங்க. ரூமுகெல்லாம் பக்காவாக இருக்கும். அருமையான ரூமுங்க, ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் சைட்டு இன்றைக்கி சைட்டு நீங்கள் வெறும் சைட்டு வாங்கினாலே இன்றைக்கி ஆறு லட்சம் அஞ்சரை லட்சம் வருதுங்க. வீட்டுக்கு எட்டு சென்ட்டுக்கு நீங்கள் அஞ்சு லட்சம் போடுங்க, நாற்பது லட்ச ரூபாய் ஆச்சுங்க சைட்டு, வெறும் சைட்டு வாங்கினாலே. சொல்லும் விலையே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்லிக்கிறார். பாருங்கள், இது டைனிங் ஹாலு, இது ஒரு பெட்ரூமுங்க. அந்த பெட்ரூமுக்குள்ளே மெட்டீரியல் ஜாமான் இருக்கிறனால அதை இப்போ எடுக்க முடியலைங்க. இது பாருங்கள், சமையல் ரூம்பு, சமையல் கட்டு.
நம்ம ஏற்க பாருங்க, இதெல்லாம் காலி இடம்ங்க. இதெல்லாம் காலி இடம். நீங்கள் இன்னொரு வீடு எடுக்கலாமுங்க ஜம்முன்னு. இதே மாதிரி இன்னும் ஆடப்பால்லாம் ஒரு வீடு எடுக்கலாமுங்க. இடம் பாருங்கள் எவ்வளோ விஷ் எவ்வளோ இருக்குதுன்னு. பார்க்கிங்கெல்லாம் பண்ணிக்கலாமுங்க. கார் பார்க்கிங்கெல்லாம் பண்ணிக்கலாம், ஜம்முன்னு இருக்கும். ரொம்ப பாதுகாப்பான இடமுங்க. டிடிசிபியோடு இருக்குதுங்க. லோனுக்கு போகிறனால போய்க்கலாம். சுற்றி வர எல்லாம் வீடு ஆகி போச்சுங்க. உங்களுக்கு சுற்றி வர காம்பவுண்டு பூசறதுக்கு காம்பவுண்டுங்க. காம்பவுண்டு பூசறதுக்கு இடம் இருக்குதுங்க. நீங்கள் எங்கேயும் போய் அடுத்தவங்க இடத்துக்குள்ளேயே போக வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், சுற்றி வரமே இருக்குதுங்க இடம். இதே மாதிரி எல்லா பக்கமும் சுற்றி வர இருக்கும். நீங்கள் தாராளமாக வாங்கலாம். சீக்கிரம் போயிடுமுங்க. இந்த வீடியோ போட்டது யார் பார்த்தாலும் சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள், வீட்டை பாருங்கள். பிடிச்சதுன்னா பேசி அட்வான்ஸ் போட்டுருங்க. பாருங்கள், ஒரு சின்ன வெடிப்பு கிடிப்பு எதுவுமே இருக்காது. பாருங்கள், மொட்டை மாடி பக்காவாக இருக்குங்க. செங்கல்ல கட்டுனதுங்க. பாருங்கள், பக்கா எல்லாம் வீடுகள்லாம் நிறைய ஆயிடுச்சு. இயற்கை சூழலுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாய காடு, காற்றோட்டம் நல்லா கிடைக்குங்க. டவுனுக்குள்ளே இருந்து நோவத்தான் சம்பாதிக்கணும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையான காற்று நல்லா இருக்குங்க. பாருங்கள், ரோடு பாருங்கள், அதுதான் பஸ் ரூட்டு. இதுலேருந்து போனீங்கன்னா அந்த வண்டி வருது பாருங்க, அதுதான் பஸ் ரூட்டுங்க. பூராமே பெரிய பெரிய ஆளுங்க தான் இருக்கிறாங்க கூடி. டீசெண்டான ஏரியா, அருமையான காற்றோட்டம் உள்ள இடமுங்க. எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது உங்களுக்கு. எப்போவுமே ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது வீடு. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் சரிங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.